ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்திங்கன்னா வடிவியல் இவற்றை முயல்க. நீங்கள் புக்கில் பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 99இல் இவற்றை முயல்களை 3 கொஷின் கேட்டிருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். கீழே கொடுக்கப்பட்டுள்ள கோடுகளுக்கு முடிந்த அளவு வெட்டுக்கோடுகளை வரைக. இந்த மாதிரி படம் கொடுத்துக்கிறாங்க. இது ரெண்டுத்துக்குமே நம்ம வெட்டுக்கோடு வரையணும். இந்த செங்குத்தாக போடணும்னா இது கிடைமட்டத்தில் குத்துனா செங்குத்தாக நீங்கள் போட்டிங்கன்னா அதுதான் வெட்டுக்கோடுகள். அப்போ இது கொஷினாக கொடுத்துக்கிறாங்களே, இதே மாதிரி ஆன்சரில் போடும்போது இதே மாதிரி கோடு போட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே வெட்டுக்கோடுகள் நம்ம வரையணும். அப்போ பாருங்கள், இது கொஷினில் இருக்க கோடுகள், இது கிடைமட்டமாக இருக்குதுங்களே, இது கொஷினில். அது அப்போது கொஷினில் என்ன பேர் கொடுத்துருந்தாங்க? இது எல், இது எம், இது என்னன்னு. அதுக்கப்புறம் இது வெட்டும் கோடுகள் நம்ம வரைஞ்சாலும் இதுக்கு பேர் கொடுக்கலாம் ஏ பி சி டி, இந்த மாதிரி வரைஞ்சிக்குவாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இது இந்த மாதிரி படம் கொடுத்துருந்தாங்க. இதுக்கு பேர் பார்த்திங்கன்னா இது எல், இது எம், என், பின்னு இது கொஷினில் கேட்டிருந்தது கோடுகள். அதுக்கப்புறம் நம்ம வரைஞ்சது இது வெட்டுக்கோடுகள் நேர் நேராக இருக்குதுங்களா, இதுதான். அப்போது இது ஏ, இது பி, இது சி, இது டி. அப்போது ஆன்சர் பாருங்கள். ஃபஸ்ட்டுக்கு எல் எம் என் கோடுகளுக்கு ABCD, ABCD என்பன குறுக்கு வெட்டிகள், குறுக்கு வெட்டிகள். அதுக்கப்புறம் இது ரெண்டாவதுக்கு என்னது எல்எம்என்பி. இப்போ எல்எம்என்பி கோடுகளுக்கு ABCD என்பன குறுக்கு வெட்டிகள். இது போன்ற எண்ணற்ற குறுக்கு வெட்டிகள் வரைய இயலும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள். மேற்கண்ட கோடுகளுக்கு குருட்டு வெட்டியாக அமையாத ஒரு கோட்டை வரைக. இதுக்கு அமையாத கோடு நம்ம வரையணும்னு சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு ரெண்டுத்துக்குமே ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதுவும் இது ரெண்டுமே ஆன்சர் தான் இதுக்கு. அப்போ இது ஃபஸ்ட்டு படம், இது ரெண்டாவது படம். இதுக்கு பேர் கொடுத்தீங்கன்னா இது எல், இது எம், இது என், இதுக்கு ஏன்னு பேர் கொடுங்க. இது அமையில இல்லை, குறுக்கு வெட்டியாக கோடுக்கு மேலே வரல, அதனால இது அமையாத கோடு வரும். அதே மாதிரி இது இதில் பாருங்கள், இது எல், இது ஏன்னு வச்சுக்கோங்க, இது எம் என் பி. அப்போ இது வந்து கோடுக்கு மேலே அமையாதுன்னு சொல்கிறாங்க. அதனால ஏ வந்து குறுக்கு வெட்டி கிடையாது. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1 மற்றும் ரெண்டில் ஏ என்பது குறுக்கு வெட்டியாக அமையாத கோடாகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ரெண்டாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள். கீழ்காணும் கோடுகளுக்கு எத்தனை குறுக்கு வெட்டிகள் வரைய இயலும்னு சொல்கிறாங்க. இதுதான் கோடு குத்துகிறது, இதுதான் வந்து கொஷினு. ஆன்சர் பாருங்கள். இந்த மாதிரி நேராக ஒரு கோடு போட்டு இது கிராஸ் கிராஸாக போட்டிங்கன்னா அதுதான் குறுக்கு வெட்டிகள். அப்போது கொஷினில் குத்துக்கிறதுக்கு இது எம்என் பேர், இது எம்என்னு. இந்த கோடுகளுக்கு நம்ம ஏபிசிடின்னு பேர் வைக்கலாம். அப்போது இது ஏ, இது பி, இது சி, இது டி, இது இ, இது எஃப், இது ஜி, இது ஹெச், இது ஐ, இது ஜே. இந்த மாதிரி வந்து எண்ணற்ற கோடுகள் போயினே இருக்கும். அதனால இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற குறுக்கு வெட்டிகள் வரைய இயலும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது மூணாவதுக்கு ஆன்சர். அவ்வளோதான், இவற்றை முயல்கள் இருந்தது. மூணு கொஷினுக்குமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?